ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான இரண்டாவது மாதம் வைகாசி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் வைகாசி மாதம் எத்தகைய சிறப்புகளை எல்லாம் மேசராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றதையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சூரியனுடைய சஞ்சாரங்களை வைத்து தான் தமிழ் மாதம் வந்து கணக்கீடு செய்வாங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர். சுமார் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றக்கூடிய இவர் பார்த்தீங்கன்னா தற்போது மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு வந்து பயிற்சியாகிறாரு. ஸோ ரிஷபராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிக அளவு இருக்குங்க. ஸோ இந்த நிலையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதனால் நன்மைகளும் கூட ஏற்பட இருக்கு. மேலும் இந்த ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டத்தை பார்த்தீங்கன்னா பிரகாசமாக்கி கொடுக்க போகுதுங்க. தொழிலில் நல்ல ஒரு லாபம் வந்து கிடைக்க போகுது. பெரிய தொழிலில் நீங்கள் முன்னேற்றம் அடைய போகிறீங்க. தொழிலும் சரி உங்களுடைய வாழ்க்கையும் சரி கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும். சூரியனுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு மிகப்பெரிய நன்மைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ அதை பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒரு முறை சூரியன் பயிற்சியாவது வழக்கம்தான். அதப்படி பார்த்தோன்னா சூரிய பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு மணிக்கு சுக்கிரனுக்கு சொந்தமான ரிஷபராசிக்கு வந்து போக போகிறாருங்க. அதாவது ரிஷபராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய டைமை தான் வந்து நமக்கு நம்மளுடைய தமிழ் மாதமான இரண்டாவது மாதம் வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நெருக்கடிகளானது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே ஒரு சில ராசிக்காரங்க நன்மைகளையும் வந்து பார்க்க போகிறீங்க. சூரியனுடைய சஞ்சாரத்தை வைத்து தான் இந்த மாதத்துக்கான பலன்கள் அப்படின்றது கணக்கீடு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கையில மேசராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்குங்க. அதாவது சூரியனுடைய பயிற்சி ரொம்பவே மங்களகரமானதாக வந்து இருக்க போகுது. சொல்லப்போனால் உங்களுக்கு ஒன்று இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட வ வழிகளில் இருந்து வருவாயானது கிடைக்கும். கண்டிப்பாக வருமானம் உங்களுக்கு ஒரு வழியிலிருந்துலாம் வராதுங்க, பல வழிகளிலிருந்து வரப்போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொழுதுபோக்கையும் ஆர்வத்தையும் நீங்கள் வந்து தொழிலாக வந்து மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக வந்து மாற்றலாம். ஏன்னா அதனால் உங்களுக்கு நன்மைகள் தான் வந்து ஏற்பட போகுது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய ப பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு யோகமான ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் இருக்குங்க. அதே போல் காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மேசம் ராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் வாழ்க்கையெல்லாம் கைகூடி வரும். பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவுமே மேசராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் வந்து கிடையாதுங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா விசுவாச வருடத்தினுடைய, அதாவது தமிழ் வருடத்தினுடைய இரண்டாவது மாதமாக இருக்கக்கூடியது தான் இந்த வைகாசி மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ராசிக்காரர்கள் கவனமாக தாங்க இருக்கணும். ஆனால் மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் வந்து கிடையாது. தமிழ் மாதம் பன்னிரெண்டு இருந்தாலுமே கூட இரண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம், அதுவும் மே மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வரைக்குமே இருக்குது. ஸோ பொதுவாக இந்த மாதத்தை முருகப்பெருமானுடைய வழிபாட்டிற்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உகந்த வைகாசி விசாகம் வந்து இந்த வைகாசி மாதத்துல தாங்க வருது. முதல்ல இந்த மாதத்தினுடைய பலன்களை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா கிரகங்களுடைய நிலைகளை தான் வந்து பார்த்துக்கணும். ஸோ கிரகம் சரியாக இருந்தது அப்படின்னா கட்டாயமாக அந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன்களும் வந்து நமக்கு சாதகமாக தான் இருக்கும். முதல்ல குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் வந்து இருக்கிறாரு. ஏன்னா குரு வந்து மே மாதம் பதினாலாம் தேதியாகிய நேற்று வந்து மாறி இருக்காரு. ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு மாறிய இவர் இவர் கூட பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மீனத்தில் இருக்காங்க. மேலும் மேசத்தில் புதனும் ரிஷபத்தில் சூரியனும் வந்து இருக்க போகிறாங்க. மேலும் சனி ராகு பகவான் ரெண்டு பேருமே கும்பத்தில் தாங்க வந்து தொடர போகிறாங்க. செவ்வாய் கடகத்திலையும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்மத்திலும் வந்து இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மம், கும்பம், மகரம், கடகம் இந்த ராசிக்காரர்கள் எல்லாருமே அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கட்டாயமாக வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்மளுடைய ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியமானது. ஆரோக்கியத்தை நம்ம நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தான் வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி பண்ண முடியும். அதில் மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் கவலையே பட தேவையில்லை. ஏன்னா நிறைய கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு பலன்களை தான் கொடுக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையிலையுமே இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தோடு தான் இருக்கும். கட்டாயமாக உங்களால் நல்ல ஏர்னிங்ஸ் வந்து பண்ண முடியும். ஸோ நிறைய கடன்கள் எதுவும் இருக்குது, பாக்கிகள் யாருக்கும் கொடுக்க வேண்டி இருக்குது அப்படின்னா கூட இந்த டைமில் அதெல்லாம் உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். ஒரு மிகப்பெரிய அற்புதமான மாதத்தில் தாங்க நீங்கள்லாம் இருக்கீங்க. ஏன்னா உங்கள் ராசியிலேயே பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து மூன்றாவது இடத்துல வந்து இருக்க போகிறாரு. ஸோ மூன்றாம் இடத்திற்கு குரு பகவான் வந்திருக்கிறதுனால, ஏன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் குரு பகவான் வந்து உங்களுக்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. லாபஸ்தானத்தினுடைய காரணமாக பொருளாதாரம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. கண்டிப்பாக வருமானம் முன்னாடி இருந்ததை விட உயர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு வேலைகள் வந்து கிடைக்காம கூட நீங்கள் வந்து திணறிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய நேரம் அவ்வளவு அற்புதமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு வருமானமும் பார்த்திங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்கும். ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க, இல்லை ஆல்ரெடி ஏதாவது ஒரு தொழில் தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலுமே கூட இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு உரிய ஒரு மாதமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
ஏன்னா தொழில் அப்படின்றது யார் வேணாலும் செய்யலாம். அந்த தொழில் நமக்கு வளர்ச்சி அடையணும், அதுதான் முக்கியமானது. ஏன்னா வளர்ச்சி அடையும் பொழுது தான் நம்ம அதன் மூலமாக லாபங்களை வந்து பார்க்க முடியும். அப்படியே உங்களுடைய தொழில் இது வரைக்கும் வளர்ச்சி பெறாமல் இருக்குது, ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அதாவது ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைகள் கூட இல்லாமல் இருக்கும். ஒரு நாளைக்கு வேலை கிடைக்கும், ஒரு நாளைக்கு வேலை இல்லாமல் போகும், இப்படியே வந்து போயிட்டு இருக்கும். ஆனால் இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் வேலையும் வந்து உங்களுக்கு சி சிறப்பாக இருக்குங்க. அடுத்தடுத்த நிறைய வேலைகள் வந்து கிடைக்கும். அதே போல் தொழிலும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து அடையும். ஆரோக்கிய சார்ந்த விஷயத்தில் மட்டும்தான் சின்ன சின்ன தொல்லைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அது உங்களுடைய உணவு முறை மற்றும் பழக்க வழக்கங்கள் இதையெல்லாம் பொறுத்து தான் வந்து மாறுபாடு அடையும். எந்த விதமான கெட்ட பழக்கங்களுமே எனக்கு கிடையாது அப்படின்னா பெருசாக எந்த பாதிப்புகளையும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. சின்ன சின்னதான ஒரு காய்ச்சலோ இல்லைன்னா தலைவலியோ இல்லைன்னா வயிறு சம்மந்தமாக ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஒருவேளை ஏற்கனவே உங்களுடைய ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருக்குது, பழக்க வழக்கங்களில் கெடுதல்பான பழக்கங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதனால் கூட நீங்கள் பாதிப்புகள் அடையலாம். ஸோ நம்ம ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள்லேருந்து நம்ம முழுமையாக வந்து வெளிவர வந்து தொடங்கணும். அப்போ தான் நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்குங்க. மேலும் உங்களுக்கு இந்த நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கணும், இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய புதிய மாதம் அற்புதமாக வந்து மாறணும் அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு என்னவா இருக்குன்னா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்கிறதாங்க. ஸோ துர்க்கையை வழிபாடு செய்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுடைய அத்தனை விதமான துயரங்களுமே இந்த காலகட்டங்களில் வந்து விலக ஆரம்பிச்சிடும். பொதுவாக நம்ம ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை சார்ந்து வந்து கொடுக்கக்கூடியது தான். அதனால் இது செஞ்சால் இந்த விஷயம் சரியாயிடுமா அப்படின்னா அதெல்லாம் வந்து கட்டாயமாக கிடையாதுங்க. நம்பிக்கையோடு நம்ம செய்கிறோம். அதிலிருந்து ஒரு சின்ன ஒரு விடுதலை கிடைச்சிது அப்படின்னாலுமே கூட நம்மளுடைய மனதுக்கு ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். ஸோ எப்போதுமே ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே நம்பிக்கையினுடைய பேரில் மட்டும்தான் நம்ம செய்கிறோம், செய்துட்டும் இருக்கும், முன்னாடியும் வந்து செய்தாங்க. இது எல்லாமே நம்மளை மீறின இறைசக்தி இருக்குது அப்படின்ற நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடியது. ஸோ இதை பற்றி எந்த நம்பிக்கையும் இல்லாதவங்க பெரிய லெவலில் வந்து எதையும் வந்து பற்றி யோசிக்க வேணாம். உங்களுக்கு அன்றாட வேலைகளை செய்யறதுக்கு முன்னாடி எப்படி செய்வீங்களோ அது மாதிரி மட்டும் நீங்கள் செய்துக்கோங்க. ஆனால் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் இறை சக்தியை நம்புனீங்க அப்படின்னா இன்னும் வந்து நீங்கள் சிறப்பாக இருக்க முடியும். ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய இது போன்ற எளிமையான பரிகாரங்களை நீங்கள் அப்பப்போ செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. பிறக்கக்கூடிய வைகாசி மாதம் முருகப்பெருமானுக்கு உரிய மாதமாக இருக்கிறதுனால தமிழ் கடவுளான முருகப்பெருமானை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மனதார முருகனை வேண்டிக்கிட்டு வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏன்னா இந்த விசுவாச வருடத்தினுடைய முதல் கடவுளாக பார்க்கப்படக்கூடியவரே முருகப்பெருமான் தான். இந்த ஆண்டு முருகனை வழிபாடு செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிறைய அற்புதங்களை முருகப்பெருமான் கொடுத்துட்டே தான் இருக்கிறாரு. ஸோ அந்த வரிசையில் முருகன் உங்களுக்கு என்ன மாதிரியான அற்புதத்தை வந்து நிகழ்த்தினாரு, அதை பார்த்து நீ எங்கே எந்த விஷயத்தில் ஆச்சரியத்தில் வந்து இருக்கீங்க அப்படின்றத பற்றிலாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்காக நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.